ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்து எல்லாமே நல்லா பொரிய விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கினா போதும். இப்போ இதில் ஒரு 3 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியையும் லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு 4 டீஸ்பூன் போல் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலாத்தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு இன்னொரு பேனில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம், 25 போல் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கைவிடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து அதில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து உடம்பு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு நல்லா கொதிஞ்சு வரணும். இந்த மசாலா தூளோட ஸ்மெல்லாம் போய் நல்லா கொதிஞ்சு வரணும். நான் வந்து ஒரு 10 நிமிஷமாக கொதிய விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ இதில் நான் மீன் சேர்த்துருக்கேன். மசாலாத்தூள் புளியெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி எந்த அளவுக்கு மீன் சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்தப்ப நீங்கள் வெங்காயம் தக்காளி மசாலாத்தூள் புளி தண்ணி எல்லாம் சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்து உடவை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப இந்த குழம்பு ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விடலாம். அப்போ தான் அந்த மீன்லாம் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு மீன்லாம் நல்லா வெந்து 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த மீன் குழம்பு. இது வந்து எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், ரொம்ப ரொம்ப tasty ஆக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.